யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி வச்சு நமக்கு உண்டான பிரச்சனைகளை, அடிக்கடி தொடர் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்க போகிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி அப்படின்னு பார்க்கும்பொழுது கேது. கேது அதிபதியாக இருக்கிற காரணத்தினாலேயே பல விதமான தடைகள் நம்ம லைஃப்பில் பார்த்துக்கிட்டே இருப்போம். எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் போய்கிட்டே இருக்கும். அதாவது சட்டுன்னு முடியக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு எதுவுமே இருக்காது. சம்பள தடைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு வகையில் போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து நிறைய அறிவு ஜாஸ்தியாக இருக்கும். ஞானகாரகன் கேது அப்படின்ற காரணத்தினால ஞானம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆழ்ந்த அறிவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் ஃபாஸ்ட்டாக எதையுமே செய்ய முடியாது. சுறுசுறுப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். என்ன காரணம்னா கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதானம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரியான கிரகத்துக்குண்டான நட்சத்திரம் அப்படிங்கிற காரணத்தினாலே நமக்கு நிதானம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எப்பயுமே ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க, கேது அதிபதியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஆன்மீகமான சில விஷயங்களை கையில் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னாலே கேதுவை ஜெயிச்சிடலாம். அதாவது நமக்கு வந்து ஞானகாரகன் அப்படின்னு வரும்பொழுது நம்ம மனசில் இந்த ஸ்பிரிச்சுவலான விஷயங்களை எடுத்துக்கிறது, தியான வழிமுறைகளுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துட்டோம்னா வாழ்க்கையில் முன்னேற போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்பலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிபதியை வச்சு நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கணும் அப்படின்னா அதிபதியை வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது விநாயகர் வழிபாடு பண்ணலாம். கேதுவுக்கு உண்டான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிதேவதையாக விநாயகர் வரார். ஸோ பிள்ளையார் வழிபாடு, இந்த பிள்ளையார் வழிபாடை எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதை தொடர்ந்து பண்ணிங்கன்னா எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து நம்மளுடைய ராசியில் சேர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சிம்ம ராசியில் சனி இருந்ததுன்னா என்ன நடக்கும், நமக்கு வந்து சனியும் கேதுவும் இணைவு, மறைமுக இணைவு ஆயிடுது. மகம் நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம் ஆயிடுச்சு. அப்போ சனியோட இணைவு வரும்பொழுது சம்பள குறைபாடு, அதுக்கப்புறம் வேலை கிடைக்கிறதுல தாமதம், வேலையில் ஒரு திருப்தியின்மை, மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு விரக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி வந்து மகம் நட்சத்திரம் வந்து சந்திர தோஷம், நட்சத்திர தோஷம்னு ஒன்று இருக்குது. அதுவும் அங்கே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா விரக்தியாகவே இருக்கும். எல்லா விஷயம் இருந்தாலும் ஏதோ ஒரு குறைபாடு. மனசளவில் 100% நல்லா இருக்கீங்களான்னு கேட்டோம்னா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நல்லா இருக்கேன்னு சொல்கிறதுலையே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு நமக்கு புரியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விரக்தி கோடு ஒன்று போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆழ் மனசில் அவங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவடையலை அப்படின்ற ஒரு காரணம் தான். வேலையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அவங்க படிப்பு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், அவங்க நினச்ச மாதிரி போகலை அப்படின்றது தான் இந்த ஒரு காரணம். இது வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட நட்சத்திரம்னு வந்தாவே அறிவு ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி படிப்பு ரீதியான விஷயங்களையும் நல்ல பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கும். வேலைக்கு போகிற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். பாராட்டுக்கள் வாங்குறதுல தான் கொஞ்சம் மெத்தனம் ஏற்படும். அதாவது பாராட்டெல்லாம் நமக்கு கிடைச்சாலும் பண ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான காரணம் நமக்கு இல்லை. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது வந்து பார்த்திங்கன்னா தலையில் தூக்கி வச்சு பேசெல்லாம் வச்சிரும். ஆனால் கூட அதாவது நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்க, உங்களை மாதிரி திறமசாலி இல்லை அப்படின்னு புகழ்ச்சியெல்லாம் நமக்கு நிறைய கிடைக்கும். பணம் ரீதியாக அதாவது அந்த புகழ்ச்சியால் நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்மளை விட்டுருவாங்க. இதுதான் கேது பண்ணக்கூடிய ஒரு ஜாலம் அப்படின்னு சொல்லலாம். கேது வந்து பார்த்திங்கன்னா மனசளவில் நல்லா ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி வைக்கும். நிறைவடைகிறதுக்கு அந்த பண ரீதியான விஷயங்களோ இல்லைனாக்கா நமக்கு அதுக்காக கிடைக்கக்கூடிய அங்கீகாரமோ அதெல்லாம் கிடைக்க பண்ணாது. எப்பயுமே நெகட்டிவான ஒரு கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்குண்டான காரகத்துவங்கள் கண்டிப்பாக கிடைச்சியே தீரும். அதை தான் இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கிரகத்துடைய அதி தேவதைகளை வழிபாடு பண்ணும் பொழுது இந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் அழகாக நம்ம தொடச்சி கிளியர் பண்ணிடலாம். அது எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும். இதை பண்ணும்பொழுது மனசளவில் திருப்தின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். 200% நம்ம வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்றத அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். வேலை சார்ந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தோய்வுன்றது இருக்காது. வேலையில் தடுமாற்றங்களும் இருக்காது. அதாவது ஒரு விஷயம் செய்கிறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக செஞ்சுட்டோம், இதுக்குண்டான பலன்கள் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம், அதுவாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். எதுலேயுமே இதெல்லாம் வருமா வராதான்ற கேள்விக்குறிகள் உங்களுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ஏதோ ஏனோ தானோன்னு போய்கிட்டு இருக்கு, நமக்கு எதிர்பார்த்த மாதிரி நம்ம வாழ்க்கை துணை அமையல, இவங்க நம்ம புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நபர்களுக்கு புரிதல் ஏற்படும். எப்பயுமே ஞானக்காரகனை ஆக்டிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அந்த அந்யோன்யமான புரிதல் இதெல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்குண்டான வழிபாடு அதுதான். நான் எப்பயுமே நான் சொல்லக்கூடிய இந்த கிரக வழிபாடுகளை செய்யும் பொழுது உங்களுக்கு என்னெல்லாம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இல்லைங்கிற விஷயத்தெல்லாம் இருக்குன்னு மாற்றக்கூடிய தருணம் அப்படிங்கிறது இந்த அதிதேவதையை வழிபாடு பண்ணும்பொழுது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பொதுவாக நம்ம சொல்கிறது உண்டு இல்லைங்களா, என்ன கிரக பெயர்ச்சிகள் நடந்தாலும் எல்லாருக்கும் நல்லதெல்லாம் வருது, எல்லாத்தையும் சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு எதுவும் வந்த மாதிரி இல்லை, அதெல்லாம் பேச்சோடு இருக்கே தவிர வாழ்க்கையில் நான் எதையும் ஃபேஸ் பண்ணல, ஆவரேஜான விஷயங்கள் தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் இந்த மாதிரியான டைலாக்ஸ்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 90 நாட்கள் நான் சொல்கிறத நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணுங்கள். கிரகங்களுக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு வந்துட்டாலே 90 நாட்கள் எடுத்தோம்னா எப்பயுமே லாங் டைம், அது 3 மாதம் தான். பெருசாக நம்ம இழுத்து சொன்னாலுமே அது 3 மாதம் தான். இது நீங்கள் இதுக்காக பெருசாக மெனக்கிட வேண்டிய அவசியம் கூட கிடையாது.
காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை குடும்ப தலைவிகளாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் கூட சரி, எல்லாருமே வந்து காலையில் கிளம்பி போகும்பொழுது காலையில் குளித்த உடனே முதல் விஷயமா அந்த பூஜை அறையில் போய் ஒரு 2 நிமிஷம் நில்லுங்க. விநாயகர் படம் இல்லாத வீடே இருக்காது. அதனால் அவர்கிட்ட போயிட்டு ரெண்டே ரெண்டு கல்கண்டை வைங்க, ஒரு டம்ளரில் தண்ணி வைங்க, கையெடுத்து கும்பிடுங்க. இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிங்கன்னா போதுமானது. உங்களால் முடிஞ்சால் அருகம்புல் வாங்கி வைங்க. அதாவது வாரத்துக்கு ஒரு தடவை புதன்கிழமைகளில் வச்சிங்கன்னா மட்டும் கூட போதும். வாரம் வாரம் வச்சா போதுமானது. அது அந்த காஞ்சி இருந்தால் கூட எடுக்க வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும். ஸோ இந்த வெறும் அருகம்புல்லை வச்சே நீங்கள் வழிபாடு பண்ணி பல விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். கேதுவை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கடவுளுக்காக ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைக்கணும். அதாவது விரதம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் நீங்கள் பண்ணலைன்னா கூட இந்த ஸ்பிரிச்சுவலான விஷயங்களுக்காக மெனக்கெடுதல் இருக்கு இல்லையா? நான் வந்து ஒரு 90 நாள் பிள்ளையார் பூஜையில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை வாயால் சொன்னீங்கன்னா கூட இவங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியாக இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆன்மீகமான விஷயங்களை நம்ம ஈடுபடுத்திக்கிட்டாவே கேதுவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஆன்மீகம் தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கேதுனாவே ஞானகாரகன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னாலே கேது ஆஃப் ஆயிரும். அதால் வரக்கூடிய தாக்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு வந்து முடிஞ்சிடும். இதை நீங்கள் செஞ்சாலே போதுமானது. கிரகங்களை நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக மாற்றிட்டா அது நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான பார்வையால் நம்மளை எதுவுமே பண்ணாது. ஸோ இப்போ வந்து கேதுவை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னும் பொழுது சனி கேது இணைஞ்சு இருந்தாலும் கூட நமக்கு சனியோட பிரச்சனை தான் ஜீவனக்காரகன் அப்படின்றது எந்த தங்கு தடை இல்லாமல் போகிறத கண்கூடாக பார்க்கலாம். அதாவது கிரக இணைவுகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அதாவது சனி கேது கூட இருந்தாலோ சுக்கிரன் கேது கூட இருந்தாலோ நமக்கு சில பண வரவுகள் தடையாகவே போய்கிட்டு இருக்கும். சம்பள பிரச்சனைன்றது தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து நாற்காலிக்கு உண்டான பிரச்சனைகள், இப்போ வந்து பெரிய போஸ்டிங் கிடைக்குதுன்னா அதில் நம்மளை உட்கார வைப்பாங்களா இல்லைன்னா இவங்க வந்துருவாங்களான்ற போராட்டம் போகும் இல்லையா? இந்த மாதிரி போராட்டம் கூட உங்கள் மைண்டுக்கு வரவே வராது. எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அக்செப்ட் பண்ணுற மாதிரி மைண்டு உங்களுக்கு வந்துடும். பாசிட்டிவ் உங்களை தேடி வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன், 90 நாட்கள்ன்றது பெரிய விஷயம் கிடையாது. இதை காலம் பூராவே பண்ணலாம். நான் 90 நாட்கள் பண்ணிட்டு விட்டுட்டாலே போதுமானது. அதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் பயங்கரமாக ஈர்க்கப்படுவீங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இதை ஸ்டார்ட் பண்ண அதுக்குள்ளேயே எனக்கு பல விஷயங்கள் பாசிட்டிவாக வந்துருச்சு. ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நல்லா இருக்குது, அதே மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்களையும் நல்லா வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியுது அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் ரொம்ப கூடுதலாக கிடைக்கும். ஸோ செஞ்சு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான பலாபலன்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். 90 நாட்கள் இதை பண்ணுங்க. அடுத்தடுத்து என்ன பண்ணணுன்றதை வரும் வீடியோக்களில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி கோவில்களுக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன். புதன்கிழமைகளில் விநாயகருக்கு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஒரு 7 வாரம் 7 புதன்கிழமையில் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் பேரில் அது அபரிவிதமான பலன்கள் கொடுக்கும்.
பெருசாக நீங்கள் வந்து கோயிலுக்கு போயே தீரணும் அப்படின்லாம் கிடையாது. 7 வாரம்ன்றது இந்த 90 நாட்களை எப்போ வேணாலும் மாறி மாறி போய்க்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் அது பிரேக் ஆகாமல் போகணும், அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. 7 வாரம் அர்ச்சனை பண்ணுங்கள். மற்றபடி வீட்டிலேயே விநாயகருக்கு கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கோங்க, இது போதுமானது. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, விரதமாக இருக்கணும், அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் உங்களுக்கு நான் போட்டு எதுவுமே பண்ணலை. நான் வந்து சொல்கிறது என்னென்னா, காலையிலேயே நீங்கள் விளக்கு ஏற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டாலும் அதை பற்றின பிரச்சனைகள் கிடையாது. மறுநாள் காலையில் திரும்பவும் குளிச்சுட்டு தான் அந்த பூஜைக்கிட்ட போய் உட்கார போகிறீங்க. அதனால் இது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரியே இருந்துக்கலாம். நான் சொல்கிற மாதிரி காலையில் போய் விளக்கு ஏற்றுக்கோங்க. இந்த விஷயத்தை நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணிங்கன்னா, ஃபாலோ பண்ணி பாருங்கள் என்னெல்லாம் நடக்குதுன்றதை நீங்கள் கமெண்ட்லேயே எனக்கு சொல்வீங்க. கோவில்களுக்கு போகிற சமயத்தில் ஒரு 6 தோப்புக்கரணம் போட்டுக்கோங்க. 6 அப்படின்றது பார்த்திங்கன்னா சுக்கிரனோட நம்பர் தான். அது வந்து சிம்ம ராசிங்கிறதுனால இந்த 6வது நம்பர் கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். 6 தோப்புக்கரணம் போட்டுக்கோங்க. பிள்ளையார்கிட்ட தோப்புக்கரணம் போடுறது கண்டிப்பான முறையில் பல நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உணவு பொட்டலங்கள் வாங்கி தானமாக கொடுங்க. சந்திரதோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த சந்திர தோஷத்துக்காக கொடுக்க வேண்டியது அரிசி தான். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, எங்கேயாவது உங்களுக்கு வந்து இந்த உணவு அன்னதானம்லாம் பண்ணக்கூடிய இடங்கள் இருந்ததுன்னா அரிசியாக வாங்கி கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சாதம் பொட்டலம் வாங்கிட்டு அந்த சாப்பாட்டுக்காக ஏங்குறவங்களுக்கு அது ஒரு 2-3 பேருக்கு கொடுத்துருங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சந்திர தோஷத்துலேருந்தையும் வெளியே வந்துடலாம். மன அமைதின்றது நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி இந்த வீடியோவில் நட்சத்திர அதிபதிகளை வழிபாடு செஞ்சு நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.